வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு சம்மர் லீவில் முயல் எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். முயல் பொம்மை போடுறது ரொம்ப ஈஸி. நம்மக்கிட்ட pattern இருந்துச்சுன்னா பேட்டர்னை வச்சு போடுங்க. இல்லாட்டி நீங்கள் கூகுளில் டவுன்லோட் முயல் pattern டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பேப்பர் pattern பாருங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்பு, இந்த நீட்டாக பிங்க் கலரில் இருக்கிறது வந்து ஃபோர் ஹெட். இது எப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடி முன்னாடி பக்கத்துலேருந்து பின்னாடி பக்கம் வரலும் அதை நம்ம ஜாயின் பண்ணணும். நடுவில் இருக்க பெண்டு வந்து கழுத்துக்கு கீழே இருக்கிறதுல பெண்டு அந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா வால். இது மொத்தம் வந்து நம்ம ரெண்டு பீஸு ஃபர்ல வெட்டிக்கணும், ஷார்ட் ஃபர்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது காது. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வெட்டணும். ரெண்டு வந்து ஃபர்லேயும் ரெண்டு வந்து ஃபெல்ட்டு கிளாத்லேயும் வெட்டணும். இது பார்த்தீங்கன்னா முயலுடைய அடிப்பகுதி. இது வந்து ஒரு பீஸ் தான் வெட்டணும். இப்போ இந்த பேப்பர் பேட்டர்னை வச்சு நம்ம ஒரு பிங்க் கலர் ஷார்ட் ஃபரில் இப்போ வரைய போகிறோம். இப்போ உடம்பு வந்து நமக்கு ரெண்டு பீஸ் தேவைப்படுது. இந்த ஃபோர் ஹெட் வந்து ஒரு பீஸ் தேவைப்படுது நமக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்கெட்ச் வச்சு பேட்டர்ன் வச்சு கரெக்டாக வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா வால். இது வந்து நமக்கு ரெண்டு பீஸு ஃபர்லே தேவைப்படும். இது வந்து ஃபெல்ட்டு தேவைப்படாது. இது பார்த்தீங்கன்னா காது. நான் காது ஏற்கனவே சொல்லியிருக்கல, நாலு பீஸ் வேணும். ரெண்டு வந்து ஃபர்ரும், ரெண்டு வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது மேட்ச் ஆகிற மாதிரி ஃபெல்ட்டு கிளாத். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க்குக்கு ஒயிட் ஃபெல்ட்டு கிளாத் எடுத்துருக்கிறேன். ஃபெல்ட்டு கிளாத்தில் ரெண்டு வரைஞ்சிக்கிறோம், பிங்க்கில் ஷார்ட் ஃபரில் ரெண்டு வரைஞ்சிக்கிறோம். இப்போ நம்ம வரைஞ்ச பேட்டர்னை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்த பிறகு நம்ம எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லா பேட்டர்னுமே கட் பண்ணி வச்சாச்சு. உடம்பு ரெண்டு, ஃபோர் ஹெட் ஒன்று, வால் ரெண்டு, காது, அதே மாதிரி ஃபெல்ட்டோட அடிப்பகுதி. அடிப்பகுதி வந்து ஃபெல்ட்டிலே வச்சுக்கலாம் நமக்கு. ஏன்னா அடி வந்து நமக்கு மோஸ்ட்லி தெரிய போகிறதில்ல. அதனால் அடிப்பகுதி வந்து நம்ம ஃபெல்ட்டு கிளாத்தில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முகத்துக்கிட்ட ஒரு மார்க் இருக்கும். அந்த மார்க்கில் இருந்து கீழே அப்படியே உடம்பு தலைப்பகுதியிலேருந்து பின்பகுதி வரலும் அந்த இணைப்பை நம்ம அந்த ஃபோர் ஹெட் வந்து இணைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஹெட்டை நம்ம இணைச்சாச்சு. இப்போ நம்ம அடிப்பகுதியை அடிப்பகுதி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபெல்ட்டு கிளாத் வச்சு நம்ம தச்சுக்கணும். இப்போ இந்த ஃபோர் ஹெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலேருந்து பேக் சைடு வரலும் போயிருக்கு. இது வந்து காது, அதான் ரெண்டு வந்து ஒயிட்டு, ரெண்டு வந்து பிங்க் ஃபரில் தைச்சது. இது மாதிரி ரெண்டு காதையும் இலை லீப் மாதிரி தைச்சி எடுத்துக்கணும்.
இதை நம்ம வந்து முயலுடைய மண்டை பகுதியில் சென்டராக பார்த்து நம்ம அந்த காதை பொருத்திக்கணும். இப்போ நம்ம முயலை தச்சு முடிச்சாச்சு. வா வாலை வந்து பேக் சைடில் நம்ம அந்த வாலை வந்து முயலுக்கு அதே மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு தச்சிடணும். இப்போ நம்ம இதை முயலை திருப்பி எடுத்து இந்த முயலுக்குள்ளே அடிப்பகுதியிலோ இல்லது சைட்லேயோ நம்ம கொஞ்சம் கேப் விட்டுட்டு தச்சிக்கணும். அப்படி தைக்கிறப்போ அந்த கேப் வழியாக தான் நம்ம பஞ்சு ஸ்டப் பண்ண போகிறோம் முயலுக்கு. இப்போ முயலுக்கு பஞ்சு ஸ்டப் பண்ணியாச்சு. இப்போ அந்த பகுதியை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டோடனே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான முயல் வரும்.